நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவுக்கு வேட்டு வைத்திருக்கின்ற விடியல் பயணம் இன்னும் விலகாத பெண்கள் வேதனை. திமுக தேர்தல் கணக்கு தவிடுபொடியானது, வெளியானது கருத்து கணிப்பு. என்னப்பா சொல்ற? ஜெயலலிதாவுக்கு பிறகு ஒட்டுமொத்த பெண்களும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள். விடியல் பயணமானது அதற்கான பாதையை போட்டிருக்கிறது அப்படின்னு திமுகவுடைய செய்தி தொடர்பாளர்களாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் இன்னைக்கு அந்த விடியல் பயணமே வந்து திமுகவினுடைய தேர்தல் கணக்குகளை தவிடு பொடி ஆக்கியிருக்கிறது என்று சொல்றியே, எங்களால் நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஒரு கருத்து கணிப்பு விடியல் பயணமானது பெண்களுக்கு எந்த அளவுக்கு நன்மையை தந்திருக்கிறது, எந்த அளவுக்கு இன்னும் பிரச்சனையை கொண்டு வந்து சேர்த்திருக்குது என்பதை பற்றி எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பிரச்சனைகளை நம்ம தமிழக அரசாங்கம் வரைக்கும் கொண்டு சென்று இருக்கின்றார்கள். சரி, அது என்னன்னு பார்க்கலாம். இந்த விடியல் பயணம் கொண்டு வருகின்ற போது பெண்களுக்கு பல அசௌகரியங்கள் இருந்தது. அந்த பெண்கள் வேதனையுடைய உச்சத்துக்கே போயிட்டாங்க. அதை பற்றி முதல்ல பார்க்கலாம். இதெல்லாம் தீர்ந்த பிறகும் இன்னும் வேதனை தொடருது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது என்ன வேதனை என்று சொல்லிட்டு ரெண்டாவது பார்க்கலாமே. முதல்ல இலவச பேருந்து விட்டுட்டாங்க. ஆனால் இலவச பேருந்து விட்ட பிறகு பெண்களும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்தாங்க. ஏன் மகிழ்ச்சியாக இருந்தாங்க? ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது குடும்பத்துக்கு செலவு பண்ணுறதா இல்லை வேலைக்கு போகிறதுக்கு சுருக்கு பையில் காசை போட்டு வச்சிருக்கிறதா? பஸ்ஸில் ஏறின உடனே காசு கேட்பாங்களே இல்லையா? அதனால் குடும்பத்துக்கு பார்க்காம கூட அந்த காசை பஸ்ஸுக்காக வச்சுருந்தாங்க. ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் 2021 பதவியேற்றவுடனே விடியல் பயணத்தை அறிவித்தார். மக்கள் குஷியாக ஆயிட்டாங்க. பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஏறினாங்க. பஸ்ஸில் ஏறின உடனே சக பயணிகளை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக ஆண் பயணிகளை பொறுத்த வரைக்கும், என்ன சீட்டில் உட்காண்டிங்க, ஓசி பயணம் தானே, கொஞ்சம் நின்று வாங்கல, காசு கொடுத்து போகிற எங்களுக்கு கொஞ்சம் இடம் விடுங்களேன் அப்படின்னு சக பயணிகளே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை கிண்டலும் கேலியுமாக பார்த்தாங்க. அது அவங்களுக்கு தன்மானத்துக்கு இழுக்காக இருந்தது. ஆனால் கடைசியில் கண்டக்டர் டிரைவருங்க, ஏமா அது கொஞ்சம் சீட்டை தான் விட, சும்மா தானே போகிற ஓசியில் அப்படின்னு சொல்லிவிட்டு கண்டக்டர் டிரைவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நக்கலும் நையாண்டியும் கிண்டலும் கேலியுமாக இலவசமாக போகிற பெண்களை பார்த்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இது பெண்களுடைய தன்மானத்தை இன்னும் கேள்விக்குறியாச்சு. அது மட்டும் கிடையாது, அமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா பொது மேடையில், ஏம்மா ஸ்டாலின் ஐயா அவர்கள் இலவச பேருந்து விட்டுருக்காரு, அதில் ஓசியில் தானே போகிறீங்க, இங்கே ஏறுங்க, டஸ்க்குன்னு அங்கே போய் இறங்குறீங்க, ஓசி பயணியில் ஓசி அப்படின்னு சொன்ன பிறகு பேருந்தில் இருக்கக்கூடிய நடத்துனர்களும் அதற்கு பிறகு ஓட்டுநரும் ரொம்ப அதிகமாக இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிறகு பெண்களே வந்து, எப்பா எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம், 10 ரூபாய் கொடுத்து போகிறது கூடமா முடியாமல் கிடக்குறோம் நாங்கள், குடும்பத்துக்காக 1000 2000 செலவு செய்கிற நாங்கள் பஸ்ஸுக்காக 10 ரூபா கொடுத்து போக மாட்டோமா, இந்த 10 ரூபா டிக்கெட்டை கொடுத்துட்டு போ, அவன் ஏன் என்ன கேள்வி கேட்கணும், பக்கத்தில் உட்கார்றவங்க கூட எழுந்துரு சும்மா தானே போகிறான் அப்படிங்கிறான், இந்தா காசு இலவச பேருந்தே வேணா போ அப்படின்னு சொல்லிவிட்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த இலவச பேருந்தையை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்ப காலகட்டத்தில். பிறகு இந்த பிரச்சனையெல்லாம் அரசாங்கத்தினுடைய காதுக்கு சென்றது. அரசாங்கமானது ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் போட்டாங்க. யோ, அது இலவச பேருந்து கிடையாதுயா, அது வந்து விடியல் பேருந்துயா, அந்த பெண்ணுடைய உரிமையா, அது பெண்ணினமானது வீட்டிலேயே முடங்கக்கூடாதியா, அவங்க பல வேலைகளுக்கும் போனமையா, அவங்களுக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது என்பதற்காக அவங்களுக்கு இலவச பேருந்து அரசாங்கமானது அவங்களுக்கு உரிமையாக கொடுத்துருக்கியா. அது ஓசி பேருந்துன்னு சொல்லாதீங்க, அது விடியல் பேருந்துயா, பெண்கள் வாழ்வில் விடியலை கொண்டு வந்திருக்கின்ற பேருந்தியா. யாராவது இப்படி பேசுனீங்க, அது பொதுமக்களாக இருந்தாலும் சரி, நடத்துனராக இருந்தாலும் சரி, ஓட்டுநராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்க மாட்டீங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு அரசாங்கமானது கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எடுத்தது. இந்த தருணத்தில் நம்ம தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் 400 கோடி முறைக்கு மேலாகவோ என்னவோ இலவச பேருந்துகளை பெண்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் மாதத்துக்கு 800 ரூபாய்க்கு மேலே சேமித்திருக்கின்றார்கள். அப்படி இல்லையா ஆண்டுக்கு 8000 ரூபாய் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடியல் பயணம் மூலமாக குடும்ப பெண்களுக்கு சேமிப்பாயிருக்கிறது. ஸோ விடியல் பயணம் என்பது பெண்கள் போக்குவரத்தில் இலகுவாக போகிறதுக்கு மட்டும் கிடையாது, குடும்பத்தினுடைய அத்தியாவசிய தேவைக்கு கையில் பணமும் மீந்து இருக்கிறது. அதனால் ஒட்டுமொத்த பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கம் தான் இருக்கிறாங்க. கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்பதை அப்பொழுதே கொண்டு வந்தார். 70 காலகட்டங்களிலே அப்பஞ்சொத்தாக இருந்தாலும் சரி, பாட்டஞ்சொத்தாக இருந்தாலும் சரி, சொத்துல பெண்களுக்கு சம பங்கு கொடுக்குறோம், அது கொடுத்து ஆக வேண்டும் என்று சட்டத்தை உருவாக்கினார். அப்படி இருந்தும் ஜெயலலிதா வந்த பிறகு அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் திமுக பக்கம் நிற்கல, அதிமுக பக்கம் போயிட்டாங்க. ஸோ அவங்கள மீண்டும் திமுக பக்கம் கொண்டு வருவோம் என்பதற்காக இந்த விடியல் பயணத்தை கொண்டு வந்தோம். இப்போது விடியல் பயணத்தினால ஒட்டுமொத்த பெண்களும் எங்கள் பக்கம் தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு திமுக சொல்லுகின்ற இந்த தருணத்தில் உண்மையாகவே வந்து பெண்கள் இந்த விடியல் பயணத்தினால நிம்மதி அடைந்திருக்கின்றார்களா, திமுக பக்கம் வந்து சேர்ந்திருக்கின்றார்களா என்று நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி இலவச பேருந்தின் காரணமாக பெண்கள் திமுக பக்கம் வந்திருக்கிறாங்க என்று முதலமைச்சர் மட்டும் சொல்லலை, திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேச்சாளருமே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? பெண்கள் வாக்கு இருந்தால் போதும்பா, திமுக வெற்றி பெற்று விடும்பா. ஏன்னா திமுக ஆட்சி வந்த பிறகு பெண்களுக்கு ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம்பா. இந்த பெண்களுடைய உரிமை தொகை 1000 1000 ரூபாய் போகுது. மருத்துவ செலவாக இருந்தாலும் சரி, அன்றாட குடும்ப செலவாக இருந்தாலும் சரி, என் கணவன் குடிக்கிறதுக்கான செலவாக இருந்தாலும் சரி, 1000 ரூபாய் கொடுக்குறோம் இல்லையா? அதனால் பெண்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் உயர்கல்வி படிப்பதற்காக நாங்கள் புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபாய் கொடுக்குறோம் ஐயா. அதுவும் இல்லாமல் இப்போ வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து நாங்கள் வீடு கட்டி கொடுக்க போகிறோம். அதே மாதிரி 5 லட்சம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களை கண்டறிந்து அவங்களுக்கு மீண்டும் வந்து 1000 ரூபாய் கொடுக்க போகிறோம். இப்படி பெண்களுக்கென்று ஏகப்பட்ட திட்டங்களை வாரி கொடுத்துருக்குறோம். இப்போ இலவச பேருந்து, அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக திமுக பக்கம் வந்துட்டாங்க. அவங்களே வாக்கு செலுத்தினா போதும் ஐயா.
ஏன் பெண்களுடைய வாக்குகளை குறி வைக்க வேண்டும் திமுக அப்படின்னு யோசிப்பீங்க. இந்தியாவில் எந்த ஸ்டேட்டில் வந்து பெண்கள் வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கோ இல்லையோ, தமிழகத்தில் பெண்களுடைய வாக்கு சதவீதம் அதிகம் ஆண்களை விட. ஆண்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட வேணுமானாலும் பேசுவான், யார்கிட்ட வேணுமானாலும் காசு வாங்குவான். ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் பலன் பெற்று விட்டார்கள் என்றால், காசு வாங்கிட்டாங்க என்றால் கண்டிப்பாக பெண்கள் எந்த கட்சியிடம் பலன் பெற்றார்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க என்ற ஒரு எண்ணம் எல்லார்கிட்டையும் இருக்குது. பெரும்பான்மையான வாக்கு வந்து தமிழகத்தில் பெண்களாக இருப்பதனாலும், பெண்கள் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க என்பதனாலும் பெண்களுடைய வாக்குகளை குறிவைத்தது திமுக அரசாங்கம். அதற்காக தான் பல்வேறுபட்ட திட்டங்களை அரங்கேற்றியது. இந்த மாதிரி நேரத்தில் வந்து சிஏஜி நுகர்வோர் அமைப்பானது, குறிப்பாக அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய கருத்து கேட்பாளர் சுமனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விடியல் பயணமானது உண்மையாகவே பெண்களுடைய வாழ்வில் விடியலை தந்திருக்கிறதா, வேதனையை தீர்த்திருக்கிறதா, ஆரம்ப காலகட்டத்தில் பெண்கள் சந்தித்த அதே சவால்களை தான் இன்னும் சந்தித்து கொண்டு இருக்கின்றார்களா என்று ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அந்த கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் 6 பெரிய நகரங்கள், சிறிய நகரங்கள், கிராமங்கள் என்று எல்லா பகுதிக்கும் போயிருக்காங்க. அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த விடியல் பயணத்தினால என்னென்ன பயன் பெற்றிருக்கின்றார்கள், அதாவது செலவு மிச்சம், அந்த செலவு மிச்சத்தை தாண்டி ஏதாவது உருப்படியாக அவங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கிறதா, பயனுள்ளதா இருக்கிறதா என்று கேட்டிருக்காங்க. குறிப்பாக 6 நகரங்கள் என்று சொல்லுகின்ற போது சென்னை, கோயம்புத்தூர், சேலம், திருவண்ணாமலை, திருநெல்வேலி மற்றும் திருவாரூர், இந்த முக்கிய 6 நகரங்களில் போயிட்டு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. பல சிறு நகரங்களிலும் போய் கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. முதல் கருத்து கணிப்பில் இந்த விடியல் பயணமானது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சில பெண்களை பொறுத்த வரைக்கும் காசு இருக்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு உள்ளதான் நாங்கள் வந்து பயணம் போவோம், நீண்ட தூரம் போய் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், ஏன்னா காசு கொடுத்து போனோமே, ஏறி இருக்கின்ற விலைவாசியில் காசு கொடுத்து பஸ்ஸில் ரொம்ப தொலைவு போக முடியுமா, அதனால் குறுகிய தொலைவிலே வந்து நாங்கள் வேலை பார்த்துருந்தோம். இப்போ இலவச பேருந்து விட்டதனால எங்களால் இந்த இடத்துல தான் வேலை செய்வோம் என்று இல்லாமல் நீண்ட தொலைவு கூட போய் வேலை பார்க்குறோம் அப்படின்னு சில பெண்கள் சொல்கிறாங்க. நன்றாக யோசிக்க வேண்டும். சில பெண்கள் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் குறிப்பெடுத்து கொள்ள வேண்டும். இன்னும் சில பெண்கள் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வேலை தேடுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. ஏன்னா பல இடத்துல இறங்கணும், பல இடத்துல ஏறணும். வேலை தேடுகின்ற போது எந்த இடத்துல பஸ் கிடைக்கும், எந்த இடத்துல பஸ் கிடைக்காது, கையில் காசு இருக்கா இல்லையா என்று யோசிக்காமல் அங்கே இன்டர்வியூ முடிஞ்ச உடனே ரோட்டுக்கு வந்து நின்னோம்னா வருகின்ற பஸ்ஸில் ஏறி சென்று அடுத்த இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். அதனால் வேலை தேடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க அப்படின்னு சில பெண்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். இன்னும் சில பெண்களை பொறுத்த வரைக்கும் இது படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க.
அதாவது பள்ளிக்கு செல்லுகின்ற போது எங்களுக்கு இலவசம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுவே கல்லூரிக்கு போகின்ற போது பிரச்சனை தானுங்களே. அதோடு இல்லாமல் நாங்கள் லைப்ரரிக்கு போவோம், டியூஷனுக்கு போவோம், இப்படி பல இடங்களில் படிக்கிற விஷயங்களுக்கு போகின்ற போது நல்ல பயனுள்ளதாக இருக்கிறது இந்த இலவச பேருந்து. அதனால் விடியல் பயணம் என்பது போக்குவரத்தில் எங்களுக்கு ஈஸியாக இருந்தாலும் ஏறி இருக்கின்ற விலைவாசி காரணமாக அந்த சேமிப்பு கூட கரியாகி போய்விடுகிறது. எப்படி இலவச பேருந்து விட்டு பெண்களை காப்பாற்றின முதலமைச்சர் அவர்கள் விலைவாசியை குறைத்து குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் வச்சிருக்காங்களாம். இதை அவங்க வந்து குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். ஸோ ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 8,000 ரூபாய்க்கு அல்லது 10,000 ரூபாய்க்கு மேலே இலவச பேருந்தில் போகின்ற பெண்கள் வந்து சேமிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்காங்களாம். பல பெண்களை பொறுத்த வரைக்கும் பஸ்ஸே பயன்பாடு இல்லாமல் இருக்காங்களாம். அவங்களுக்கெல்லாம் என்ன பயனை தருகிறது? ஸோ இதில் பயன்பெறுகின்ற பெண்கள், பயன்பெறாத பெண்கள் என்று பிரித்து பார்க்கின்ற போது அடிக்கடி போகின்ற பெண்களுக்கு வருடத்துக்கு 10,000மோ இல்லை 8,000மோ இல்லை மாதத்துக்கு 800 1000 கையில் நிற்குது. ஆனால் என்றைக்கோ போகின்ற பெண்களுக்கு என்ன நிற்குது? ஸோ அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த விடியல் பயணமானது முதல்ல ரெண்டாக பிரிச்சிருச்சு. இரண்டாவது, இந்த விடியல் பயணம் மூலமாக, இந்த கருத்து கணிப்பின் மூலமாக நமக்கு தெரிந்தது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தரவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதற்கு முன்பெல்லாம் வந்து எங்கேயாவது போகணும் என்று சொன்னால் இருசக்கர வாகனத்தில் தான் போவாங்க. ஆனால் இலவச பேருந்து வந்த பிறகு இருசக்கர வாகன பயன்பாடு என்பது குறைந்திருக்கிறதா. ஏன்னா பெட்ரோலுக்கு காசு வேணும் இல்லையா? அதனால் இப்போல்லாம் வந்து அடா பஸ்ஸில் ஏறணுமா போகணுமான்னு விட்டு விட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க வண்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருசக்கர வாகன பயன்பாடு பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறுத்திவிட்டு பொது போக்குவரத்தை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்களா. அதனால் முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி பேருந்தை பயன்படுத்துகின்ற பெண்களுக்கு இது லாபகரமாக இருக்கிறது. ஆனால் என்றைக்கோ ஒரு முறை பயன்படுத்துகின்ற பெண்களுக்கு வந்து இது சுமையாக இருக்கிறது. அதுலேயும் என்றைக்கோ பயன்படுத்துகின்ற பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு குறையும் சொல்கிறாங்களாம். அதே மாதிரி இந்த இலவச பேருந்தை பயன்படுத்துகின்ற எல்லா பெண்களும் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்பது பஸ்ஸு கிடைக்கலைங்க, குறித்த நேரத்துக்கு வரது இல்லைங்க, குறித்த நேரத்துக்கு வந்தாலும் கூட்டமாக இருக்குதுங்க, கூட்டமாக இல்லை என்றாலும் நிறுத்தத்து இல்லைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த விடியல் பயணம் என்பது ஒரு நாளைக்கு ஒரு முறை போகிறதே பெரிய சவால் தான். இதில் எங்கே அடிக்கடி ஏறி இறங்குவது? மத்திய அரசாங்கமானது 1 லட்சம் பேர் ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல 60 பேருந்தாவது வந்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக எங்களுக்கு 6 பேருந்து கூட வர்றது கிடையாது, எங்கே 60 பேருந்து வர்றது? அதனால் பணம் சேமிப்பாகும் அப்படின்னு நினச்சிக்கின்னு விடியல் பேருந்துக்காக நாங்கள் வெயிட் பண்ணோம்னா எங்களுக்கு வேலை போயிடும் போல இருக்குது, குறித்த நேரத்துக்கு போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான பெண்கள் இந்த இலவச பேருந்தை எதிர்நோக்கி காத்திருப்பது கிடையாதான். வர பேருந்துல காசு கொடுத்து போகிறாங்களாம் ஃபஸ்ட்டு. அதனால் பெண்கள் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க, குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் எந்த பேருந்தில் வேணாலும் இலவசமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்கன்னா வர பேருந்துல எல்லாம் நாங்கள் ஏறி போவோம். ஏன்னா இப்போது சென்னை போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் 3700 பேருந்துகள் தான் இருக்குதான். அந்த 3700 பேருந்துகளை ஒட்டுமொத்த சென்னை மக்களுக்கும் பயன்படக்கூடியது. அதில் பெண்களுக்கென்று தனி இருக்கும், எக்ஸ்பிரஸ் இருக்கும், தாழ்தள பேருந்து இருக்கும், பாயிண்ட் டு பாயிண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் க்ரீன் போர்டு இருக்கும், அப்புறம் பிங்க் போர்டு எத்தனை இருக்கும். அதனால் ஒட்டுமொத்தமாக சென்னை மாநகராட்சிக்கே வந்து 3700 பேருந்துகள் தான் இருக்குதான். அந்த 3700 பேருந்துகளும் பெண்கள் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டால் ஒட்டுமொத்த பெண்களுக்கும் லாபமாக இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட பேருந்து மட்டுமே வைத்ததன் காரணமாக நாம் சொன்ன மாதிரி பேருந்து குறைவு, எதிர்பார்க்கின்ற நேரத்தில் வர்றது கிடையாது, வந்தாலும் கூட்டமாக இருக்கிறது, கூட்டமாக இல்லை என்றாலும் நிற்பது கிடையாது. ஸோ ஆக மொத்தத்தில் விடியல் பேருந்து என்பது மீண்டும் பெண்களுக்கு வேதனையை தான் தந்திருக்கிறது. பிங்க் கலர் பேருந்தில் நீங்கள் இலவச பயணமானது எங்கே வேணாலும் போகலாம், ஆனால் மற்ற பேருந்துகளில் குறிப்பிட்ட தொலை வரைக்கும் போகலாம் என்று கூட ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். அப்படி பிரிச்சிங்கன்னா பெண்களுக்கு நல்லது. அதனால் நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட போய் சொல்லுங்கள், எல்லா பேருந்திலும் பெண்கள் இலவசமாக போகிறதுக்கான வாய்ப்பை கொடுங்க சொல்லுங்கள். அப்படி தந்தாதான் பெண்களை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்துக்கு வேலைக்கு போக முடியும், சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு திரும்ப முடியும். இல்லைன்னு வச்சிங்களேன், மீண்டும் நாங்கள் டூ வீலரை தான் பயன்படுத்த முடியும். இன்றைக்கி ஏறி இருக்கின்ற விலைவாசியில் பெட்ரோலும் போட முடியாது, வீட்டையும் நடத்த முடியாது. விடியல் பேருந்து என்பது எங்களுடைய வேதனையை தீர்க்கலை. ஸோ சில பெண்களுக்கு அது நன்மையை தந்திருக்கலாம், ஆனால் 70% பெண்களுக்கு எரிச்சலை தான் தந்திருக்கிறது. ஸோ அதனால் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த காலங்களில் வந்து இந்த திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும், நவீனப்படுத்த வேண்டும். அதோட பொதுமக்கள், அதாவது குறிப்பாக பெண்கள் பயன்பாட்டுக்கு உரியதாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்காங்க. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாரு, 400 கோடி முறைக்கு மேலான இலவச பேருந்து பயணங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறாரு. அதனால் பெண்கள் வாக்கு திமுக தான் என்று நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒட்டுமொத்தமாக கள நிலவரம் வேறவாக இருக்கிறது. அதனால தான் கருத்து கணிப்பில் வந்திருக்குது, இலவச பேருந்தினால் பயன்பெற்றவர்களை விட வேதனை அடைந்தவர்கள் தான் அதிகம். இந்த வேதனை என்பது திமுகவுக்கு வேட்டு வச்சிருக்காதா? அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னோம், விடியல் பயணமானது திமுகவுக்கு வேட்டு வச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் திமுக அரசாங்கமானது கருத்தில் கொள்கிறதா இல்லை என்பதை பொறுத்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.